சயின்ஸ்ல நம்ம biology ல அடிப்படையா இருந்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, செல் கொள்கைன்னு சொல்லக்கூடிய இந்த செல்ல பத்தின ஒரு ரெண்டு பாயிண்ட்.
ம்.
ஒண்ணு என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு செல் அப்படிங்கிறது ஏற்கனவே இருக்கிற ஒரு செல்லுல இருந்து தான் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதும், இதுதான் எல்லா உயிர்களுக்கும் அடிப்படையான அலகு அப்படிங்கிறது ரெண்டையும் நம்ம ஸ்கூல்ல படிச்சிருப்போம்.
ஆ.
அதுக்கப்புறம் ஆர்என்ஏ ஸ்டடீஸ் ப்ரூஃப் பண்ணது என்னன்னு சொன்னா, ஆர்என்ஏ தான் முதல்ல வந்திருக்கும், டிஎன்ஏ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு ஹைப்போதசிஸ் இருக்கு.
ஆர்என்ஏ வேர்ல்ட் ஹைபோதசிஸ்.
இப்போ இந்த நீல் டி கிரேசன்லாம் அவங்க வந்து ஆஸ்ட்ரோபயாலஜிஸ்ட், வெளியில கிரகத்திலிருந்து வந்த ஏதாவது ஒரு சின்ன விண்கல்லில் ஏதாவது மூலக்கூறுகள் ஒட்டிட்டு இருந்திருக்கும், அதுலேருந்து தான் இங்கே வந்திருக்குங்கிறதும் ஒரு பக்கம். இப்போ ஏலியனை புதுசாக கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொன்னதுனால நம்ம வந்து அந்த மாதிரியான கருதுகோள்களையும் ஏற்றுக்கிறோம். இந்த மில்லரினுடைய சோதனை வந்து ஒரு அமில அமிலத்தை உருவாக்கி காட்டுச்சு அந்த குடுவையில்.
ம்.
ஆனால் அது வந்து அமில அமிலங்கள் தொடர்ந்து ஆர்என்ஏவோ டிஎன்ஏவோ அசம்பிள் ஆகி ஒரு செல் மாதிரி வரல.
ம்.
ஸோ அதை நம்ம ஒரு லிமிடேஷன்ஸோடு நிறுத்திட்டோம் அந்த இடத்துல.
ஆமா.
லேபில் வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணோம்னா அது என்ன பண்ண முடியும் அதை வச்சு அப்படின்னு சொன்னால், ரொம்ப எஃபிஷியண்ட்டான drug delivery plus gene editing.
ம்.
இப்போ டவுன் சிண்ட்ரோம் இருக்குது, எக்ஸஸாக ஒரு குரோமோசோம் இருக்குது, அதை கட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் பண்ண முடியும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உயிர் தொழில்நுட்பம், synthetic biology அப்படின்னு சொல்கிறாங்க. செயற்கை பொருளை வச்சு நம்ம biology யில் ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்களில் வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு முன்னெடுப்பாக இருக்கும்.
வணக்கம். அ உயிர் அப்படின்னாலே வந்து அம் செல்கள், அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு லைஃப் ஃபோர்ஸ், ஒரு ஒரு உயிர் சக்தி, அதுதான் வந்து நம்மள இயக்குது. இந்த மாதிரி வந்து ஒரு உயிர் அப்படிங்கிறத பத்தின அந்த விவரணைகள் வந்து அறிவியல் பூர்வமாகவும் ரொம்ப ஆழ ஆழமானவை. தத்துவார்த்த ரீதியாலுமே வந்து ரொம்ப ஆழமானவை. ஆனா, சமீபத்தில வந்து செயற்கை செல் ஒண்ண வந்து அறிஞர்கள் உருவாக்கியிருக்காங்க. அது என்ன செயற்கை செல்? அது அ எவ்வளவு அந்த அந்த கோட்பாடு வந்து பழசு? ஏன் வந்து அத இப்ப செயல்படுத்தியிருக்காங்க? இது எல்லாத்தையும் பத்தி தான் சோபனா கூட உரையாட போறோம். வணக்கம் சோபனா.
வணக்கம் சிவா.
அது என்ன வந்து செயற்கை செல் ஒரு ஆக்சிமோரான் மாதிரி இருக்கே!
செல்லுனாலே இயற்கையானது இல்லையா?
ஆ.
செல் கொள்கை, அதாவது சயின்ஸோட ஒரு அற்புதமான விஷயமே என்னன்னு சொன்னால், போன வாரம் வரைக்கும் போன நிமிஷம் வரைக்கும் சொல்லிட்டு இருந்த விஷயத்த அது வந்து கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாமல் இந்த நிமிஷம் வந்து இல்லை இது இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒன்றா சொல்லும்.
தொடச்சுக்குவேன் அப்படின்னு போயிரும். ம். ம்.
பட் அது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அதாவது அதுதான் உண்மை அப்படிங்கிறப்ப அதை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரணும். அதுபடி சயின்ஸில் நம்ம biology யில் அடிப்படையாக இருந்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், செல் கொள்கைன்னு சொல்லக்கூடிய இந்த செல்லை பற்றின ஒரு ரெண்டு பாயிண்ட்.
ம்.
ஒன்று என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு செல் அப்படிங்கிறது ஏற்கனவே இருக்கிற ஒரு செல்லுல இருந்து தான் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதும், இதுதான் எல்லா உயிர்களுக்கும் அடிப்படையான அலகு அப்படிங்கிறது ரெண்டையும் நம்ம ஸ்கூலில் படிச்சிருப்போம் எல்லாரும்.
ஆ.
இதில் ஏற்கனவே இருக்கிற செல்லுலேருந்து தான் ஒரு செல் வர முடியும் அப்படிங்கிற அந்த கோ விஷயத்தை வந்து எல்லாருமே ஒத்துக்கிட்டாலும், அந்த முதல் செல் எங்கிருந்து வந்திருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஏராளமான கருதுகோள்கள் தான் இருக்குது.
இது கடவுள் கோட்பாடு மாரி தான் இது.
எந்த நிரூபணம் இல்லை. கடவுள் கோட்பாடுலேருந்து ஆரம்பித்து கடவுள் கடவுள் மறுப்பாளர்களாக இருந்தால் கூட அவங்க வந்து ஏபயாலஜிக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய மின்னல் ஏற்பட்டு அதில் இருக்கக்கூடிய மில்லரினுடைய அ கோட்பாடுன்னு சொல்லலாம்.
ம். மில்லர் உரி ஹைபோதசிஸ். மில்லர் உரி கோட்பாடு தான்.
அ மின் அ மின்னல் ஏற்பட்டு அந்த மின்னல்ல இருந்து அமினோ அமிலங்கள் உருவாகி அதிலிருந்து வந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஆர்என்ஏ ஸ்டடீஸ் ப்ரூஃப் பண்ணது என்னன்னு சொன்னா, ஆர்என்ஏ தான் முதல்ல வந்திருக்கும், டிஎன்ஏ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு ஹைப்போதசிஸ் இருக்கு.
ஆர்என்ஏ வேர்ல்ட் ஹைபோதசிஸ்.
இப்ப இந்த நீல் டி கிரேசன்லாம் அவங்க வந்து ஆஸ்ட்ரோபயாலஜிஸ்ட், வெளியில கிரகத்திலிருந்து வந்த அ ஏதாவது ஒரு சின்ன விண்கல்லுல ஏதாவது மூலக்கூறுகள் ஒட்டிட்டு இருந்திருக்கும், அதிலிருந்து தான் இங்கே வந்திருக்குங்கிறதும் ஒரு பக்கம். இப்போ ஏலியனை புதுசா கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொன்னதுனால நம்ம வந்து அந்த மாதிரியான கருதுகோள்களையும் ஏத்துக்கிறோம்.
ம்.
அப்படி இருக்கிற பட்சத்துல வந்து செல் அப்படிங்கிறது ஏதோ ஒரு இடத்துல இருந்து இங்க ஒரு உயிரா திடீர்னு தோன்றி இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இப்போ வரைக்கும் நம்ம இந்த நிமிஷம் வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். பட் இந்த ஆர்டிஃபிஷியல் செல் அப்படிங்கிறது என்னன்னா, எந்த ஒரு செல்லும் இல்லாம நாமளே லேபரேட்டரியில ஒரு செல்லை உருவாக்குறது. இப்போ மில்லர் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னு சொன்னா, அவர் அமினோ அமிலத்தை தான் உருவாக்குறாரு.
ம்.
வெறும் நைட்ரஜன், சல்ஃபர், ஆக்சிஜன் இந்த மாதிரியான மூலக்கூறுகளை எடுத்துக்கிட்டு அதன் மேல
இல்ல, அதனால தான் அது ஹைபோதசிஸ் இல்லையா? ஏன்னா இப்படி நடந்திருக்கலாம். அதாவது வேற எந்த தூண்டுதலும் இல்லாம வெறும் மின்னல்ல வச்சு கார்பன் இருக்கக்கூடிய பொருட்கள் இருந்தா அதுல அமினோ அமிலங்கள் உருவாகுங்கிறது அங்கேருந்து நம்ம இன்னைக்கு இப்படி வந்திருக்கலாம்னு வெறும் ஒரு கருதுகோள்ங்கிறதுனால தான் அது ஹைபோதசிஸ்.
இல் அந்த மில்லரினுடைய சோதனை வந்து ஒரு அமில அமிலத்தை உருவாக்கி காட்டுச்சு அந்த குடுவையில.
ம்.
ஆனா அது வந்து அமில அமிலங்கள் தொடர்ந்து ஆர்என்ஏவோ டிஎன்ஏவோ அசம்பிள் ஆகி ஒரு செல் மாதிரி வரல.
ம்.
ஸோ அதை நம்ம ஒரு லிமிடேஷன்ஸோட நிறுத்திட்டோம் அந்த இடத்துல.
ஆமா.
பட் இப்போ லேப்ல பரிசோதனை கூடத்துல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வெளியில இருக்கக்கூடிய நம்ம உடம்புல இருக்கக்கூடிய செல் மாதிரியே மூலப்பொருட்களை கொடுத்து செல்லா வந்து உருவாக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ அதுல ஓரளவுக்கு அவங்க வந்து வெற்றியும் பெற்றிருக்காங்க.
ம்.
சில சமிக்கைகளை வந்து அந்த செல்கள் வந்து வெளியில வந்து கடத்துது.
ஓகே.
இது எதை முக் ஏன் இது முக்கியத்துவம் வாய்ந்ததா நம்ம இதை கருதணும் அப்படின்னு சொன்னா, மிக முக்கியமான விஷயம் வந்து நம்ம செல்லு கூட செல்லாவே இன்னொரு செல் உரையாடும் பொழுது கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப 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 பெட்டரா இருக்கும். இப்போ நீங்க கொடுக்கக்கூடிய கேன்சர் சிகிச்சைக்குரிய மருந்து பொருட்கள் எல்லாம் கெமிக்கலா உங்க பாடியோட வந்து உறவாடுது இல்லையா?
ஓகே. ம்.
பட் வைரஸ் வந்து ஒரு ஒரு உயிராவே வந்து ஒரு உங்க உடலோட உறவாடும் பொழுது வைரஸினுடைய வீரியம் வந்து அதிகமாக இருக்கும். அதனுடைய ஒர்க்கிங் பேட்டர்னே பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுடைய பரிணாம வளர்ச்சியிலேயே மாற்றத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு வலு உள்ளதாக இருக்கும்.
ஆமா.
அதே போல் இந்த மாதிரி நம்ம செல்களை உருவாக்கினோம்னா, லேப்ல வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணோம்னா அது என்ன பண்ண முடியும் அதை வச்சு அப்படின்னு சொன்னால் ரொம்ப எஃபிஷியன்ட்டான drug delivery plus gene editing.
ம்.
இப்போ ஒரு டவுன் சிண்ட்ரோம் இருக்குது, எக்ஸஸ் ஒரு குரோமோசோம் இருக்குது, அதை கட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் பண்ண முடியும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உயிர் தொழில்நுட்பம், synthetic biology அப்படின்னு சொல்கிறாங்க. செயற்கை பொருளை வச்சு நம்ம பயாலஜியில் ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்களில் வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு முன்னெடுப்பாக இருக்கும். இதுக்கான அடிப்படையான இந்த செ செல்லை வந்து நம்ம லேப்ல உருவாக்க முயற்சி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்குரிய ஒரு பேசிக்கான ஒரு கான்செப்ட்னு ஒன்று இருக்கும் இல்லையா? திடீர்னு நம்ம சிந்திச்சிட மாட்டோம். அதுக்கான அந்த புள்ளி, ஆதி புள்ளி எங்கிருந்து வந்தது அப்படின்னு சொன்னால், கிளான்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹங்கேரியன் அறிவியலாளர். இவர் வந்து பிரின்சிபல் ஆஃப் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புஸ்தகத்தை எழுதுறார். அதில் இந்த கோட்பாடை முன்வைக்கிறார். அவர் வைக்கிற கோட்பாடு என்ன அப்படின்னு சொன்னால், கீமோட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கெமிக்கல் ஆட்டோமேட்டர் அப்படிங்கிற ஒரு பொருள்படக்கூடிய ஒரு விஷயத்தை அவர் முன்வைக்கிறார். அது என்ன சொல்லுது அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, செல்லினுடைய உயிர் வாழ்தல் அப்படிங்கிறத எப்படி நம்ம பிரிக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு டிஎன்ஏ ரெண்டு டிஎன்ஏ ஆகணும், ஒரு டிஎன்ஏலேருந்து நமக்கு ஆர்என்ஏ கிடைக்கணும், ஆர்என்ஏலேருந்து புரதங்கள் உருவாகணும். ஆனால் இந்த புரதங்களே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு டிஎன்ஏவை உருவாக்குறதுக்கும் தேவையாக இருக்கும். தட் மீன்ஸ் என் ப்ராடக்டே வந்து அந்த ஆரிஜினுக்கும் தேவையாக இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி டிஎன்ஏ, ஆர்என்ஏ, புரதம் மூணும் வந்து சிக்கலாக ஒன்றோட ஒன்று பிணைஞ்சிருக்கும். இதில் இந்த புரதங்களோட மெயினான ஒர்க் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேட்டாலிட்டிக் ஆக்டிவிட்டியாக இருக்கும்.
ம்.
அதுதான் வந்து அந்த வினையை வந்து தூண்டுறதா இருக்கும். பட் இந்த கேண்டி என்ன சொல்கிறாருன்னா அதை முற்றிலுமா வந்து இந்த கா கான்செப்ட் படி அதை மறுக்கிறார். உயிர் வந்திருக்கும் பொழுது ஆட்டோ கேட்டாலிட்டிக் நடக்கும், புரதங்களே இல்லாத காலத்தில் எப்படி டபுள் ஆயிருக்கும், எப்படி வந்து இது இனிஷியேட் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மெம்பரேனுடைய நம்ம செல்லினுடைய சுவர் இருக்கு இல்லையா, அது ஒரு முக்கியமான உயிர்கூறுன்னு சொல்கிறார்.
ம். ஆ.
ஸோ அந்த மெம்பரேனுடைய லிபிட்ஸ் வந்து ரொம்ப டைனமிக்காக இருக்கும் ஜென்ரலி. ஸோ அதால் வந்து சில குறிப்பிட்ட பணிகளை செய்ய முடியும். ஸோ இது ஆட்டோ கேட்டலிட்டிக், அதுபடி தானாகவே வந்து உள்ளே இருக்கக்கூடிய மாலிகூல்ஸ் தனித்தனியாக இருந்தால் கூட அது ஒரு செல்லாக வந்து மாறும் அப்படின்னு சொல்கிறார்.
ஓகே.
இது வந்து இது வரைக்கும் செல் எப்படி வந்திருக்கும் அப்படின்னு சொன்ன எல்லா கோட்பாட்டில் இருந்தும் ரொம்ப வித்தியாசமானது, ப்ளஸ் ரொம்ப நெருக்கமானதும் கூட, பாசிபிலிட்டிக்கு ரொம்ப நெருக்கமானதாகவும் இருந்திருக்கு.
ம்.
ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இவர் சொன்ன இந்த விஷயத்த ரெண்டாயிரத்தி மூணில் தான் இங்கிலீஷ்லேயே மொழிபெயர்க்கிறாங்க.
ஓகே.
அது வரைக்கும் யாரும் வந்து இதை கண்டுக்க கூட இல்லை, ஹங்கேரியன்லேயே இருந்திருக்கு.
ஆஸ்திரிய மொழியிலேயே இருந்திருக்கும் அது.
ரெண்டாயிரத்தி மூணில் தான் வந்து இதை இங்கிலீஷில் வந்து மொழிபெயர்க்கிறாங்க. மொழிபெயர்த்து பார்க்கும் பொழுது இந்த ஆர்டிஃபிஷியல் செல் டெக்னாலஜிக்கு இதை அடாப்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து they started to concentrate on lipid bilayer membrane. இப்போ இந்த உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த ஆர்டிஃபிஷியல் செல்லுங்கிறது இதனுடைய செயல்பாடு மெயினாக இந்த மெம்பரேனை பொறுத்து தான் இருக்கு. இவரோட கோட்பாடு என்னன்னா, எல்லாமே தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கும், ஆட்டோ கேட்டலிட்டிக் ஆக்டிவிட்டிங்கிறது இயல்புல இருக்கும்.
ஓகே. ம்.
ஸோ நம்ம ஒரு புரதத்தை உருவாக்கணும், அந்த புரதத்துக்கான டிசைனுக்கான புரோட்டோகால் வந்து டிஎன்ஏல இருக்கணும். அப்போ அந்த டிஎன்ஏவை நம்ம அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் பரிணாம வளர்ச்சியில் ரொம்ப பின்னாடி வந்திருக்கும்.
ஓகே.
முதல் முதல்ல இருந்தது என்னவா இருக்கும்னு சொன்னால் இந்த ஆட்டோ கேட்டலிட்டிக் ஆக்டிவிட்டி இருக்கக்கூடிய இந்த சிறு தானான ஒரு தானியங்கியான செயல்பாடுங்கிறார் அவர். தானாக அது நடந்துட்டு இருந்திருக்கும். அது ஒரு கட்டத்தில் வந்து ஒரு ப்ரோக்ராம் வந்து சக்ஸஸ் ஆயிருக்கும், ஒரு புரோட்டீன் ரொம்ப சக்ஸஸ் ஆயிருக்கும். அப்போ தான் அது வந்து ஒரு ஆர்என்ஏவோ டிஎன்ஏவோ அதிலிருந்து அடுத்த ஜெனரேஷனுங்கிறது போயிருக்கும் அப்படிங்கிறதான் இவர் முன் வைக்கிற வாதம். இதை வந்து அடாப்ட் பண்ணி ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம டிஎன்ஏவா இல்லாமல் புரோட்டீனாக இல்லாமல் ஒரு முழு ஆர்கனல்ஸ் எல்லாம் இல்லாமல் வெறும் லிப்பிட் பைலேயர் மட்டும் பேசிக் மாலிகூல்ஸை வச்சுட்டு சிக்னல்ஸை கண்டக்ட் பண்ணுதான்னு ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க.
ம்.
கண்டக்ட் பண்ணியிருக்கு லேபில். ஸோ நியூரான்கள் மாதிரியே செயல்பட்டுருக்கு, செல்களுக்குள்ளே செல்களுக்குள்ளே கம்யூனிகேஷன்ஸை பார்த்துருக்காங்க.
ஓகே. ம்.
ஸோ இது எதுக்கு பயன்பட்டிருக்கு, பயன்படலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப இது மேலே ரொம்ப கவனத்தை வைக்கிறாங்கன்னு சொன்னால் மருத்துவத்துறையில் பல சாதனைகளை இதை வச்சு பண்ண முடியும்னு நினைக்கிறாங்க. உயிர்காக்கும் பல சிகிச்சைகளை கொண்டு வர முடியும்னு நினைக்கிறாங்க.
ஓகே.
ஓகே.
பட் இதுக்கு வந்து எகெயின் பிரச்சனையும் இருக்குது, எத்திக்கல் இஷ்யூவும் இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ அறிவியல் படித்தவங்களுக்கு தெரியும், பிரியான், மைக்கோபிளாஸ்மா இந்த மாதிரியான சில பேர்களை கேள்விப்பட்டிருப்பாங்க. பிரியான் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு உயிர் பொருளே இல்லை. ஈவன் வைரஸை விட அளவில் சின்னது. அதில் வெறும் ஒரு புரதத்தினுடைய ஒரு பகுதியாக தான் அது இருக்கும்.
ம்.
அது வந்து ஒரு டிஎன்ஏவோ ஆர்என்ஏவோ ஒரு செல்லோ ஒரு மெம்பரேனோ எந்த வரையறைக்குள்ளேயும் வராத ஒரு விஷயம். ஆனால் பிரியான்கள் பார்த்தீங்கன்னா கடுமையான நோய்களை உண்டாக்கும், குறிப்பாக தாவரத்தில்.
ஓகே.
அதே போல் மைக்கோபிளாஸ்மா அப்படிங்கிறது நிமோனியா மாதிரியான பிரச்சனைகளை உருவாக்கும். ஆனால் அது ஒரு வைரஸோ பாக்டீரியாவோ இல்லை அந்த மாதிரி எந்த ஒரு உயிர் பொருளுமே கிடையாது.
ஒரு உயிருக்குன்னு நம்ம வச்சிருக்கிற எந்த விளக்கங்களையும் சிக்காத.
வரையறைக்குள்ளேயே அது வராது. ஆனால் அது எல்லாமே இந்த கீமோட்டான் கான்செப்டில் வருது.
ஓகே.
அது எதுக்குமே டிஎன்ஏ இல்லாதப்போ உங்களுக்கு வந்து ஒரு செல் ரெண்டு செல் ஆகுங்கக்கூடிய செல் கொள்கையை வந்து பின்பற்றாது.
ம்.
எதெல்லாம் செல் கொள்கைக்கு அடிபணியிலையோ அதை வந்து நம்ம உயிர் பொருளாகவே கன்சிடர் பண்ணாது. நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய நடப்பு அறிவியல் விதிப்படி அது உயிர் பொருளே கிடையாது. ஆனால் இந்த கீமோட்டான் கான்செப்ட் படி பார்த்தீங்கன்னா அது ஆட்டோ கேட்டலிட்டிக் ஆகி பல்கி பெருகக்கூடிய திறன் இருக்குது.
ஓகே.
இது மாதிரி நம்ம கண்டுபிடிக்கக்கூடிய செல்களும் வந்து ஒரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிடலாம்.
ம்.
ஒரு மனித செல்லாவும் இல்லாமல், விலங்கு செல்லா இல்லாமல், தாவர செல்லா இல்லாமல், பூஞ்சையா இல்லாமல், புது வகையாக நம்மளா உருவாக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய செல்கள் வந்து இந்த என்டையர் எக்கோசிஸ்டமில் வந்து ஒரு பெரிய ப்ரெடிக்ட் பண்ண முடியாது.
இது என்ன பண்ணும் அப்படின்னே நம்மளுக்கு தெரியாது இல்லையா?
இன்னும் நம்மளால் வந்து ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு ஆர்கானிசத்தையே தைரியமாக நம்ம இன்னும் உணவு வழியாக உட்கொள்ள முடியலை இல்லையா?
ஏத்துக்க முடியல. ஆமா.
அப்போ இது அதை விடவே வந்து ஒரு அபாயகரமானதாக இருக்கும். எந்த அளவில் இது பயன்படும்னு சொன்னால் லேபரேட்டரி அளவில் சில ஆராய்ச்சிகளை பண்ணி பார்க்கலாம். மருந்துகளை அது மேலே செலுத்தி பார்க்கலாம். நம்ம வந்து அனிமல் மாடல்ஸை யூஸ் பண்ண தேவையில்லை.
ம்.
டைரெக்டாக வந்து நம்மளுடைய very close to our chromosomes இருக்கக்கூடிய மாதிரியான செல் ரகங்களை பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் இதை வந்து ஜீன் எடிட்டிங் பண்ண முடியுமா? இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இது பயன்படலாம்.
ஓகே.
ஆனால் வருங்காலத்தில் எது அறிவியல் வந்து பாய்ச்சலில் போயிட்டு இருக்கும் பொழுது அதில் இது வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மைல்கல்லாக நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா. ஏன்னா, அ சொல்ற மாரி இன்னைக்கு வந்து இவங்க ஒரு புது ஆராய்ச்சின்னு சொல்ற எல்லாமே ஒரு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது, அறுபதுல ஏதோ ஒரு லீட வந்து அவங்க பர்சியூ பண்ணிட்டு இருக்கிறப்போ, அப்புறம் அந்த லீட அப்படியே விட்டுருப்பாங்க.
கொடுத்துருப்பாங்க.
உதாரணமா இப்போ ஆன்டிபயாட்டிக்ஸ் வந்தப்போ ஃபேஜ் தெரப்பிய வந்து மொத்தமா தூக்கி நம்ம கிடப்புல போட்டுட்டோம்.
ஒதுக்கி வச்சுட்டோம்,
அதுக்கப்புறம் ஃபுல்லா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது, தொண்ணூறுகள் வரைக்கும் புது புது ஆன்டிபயாட்டிக்ஸ் கண்டுபிடிக்கிறதுலயே இருந்தாங்க. இன்னைக்கு திரும்ப வந்து நம்ம ஃபேஜ் தெரப்பி பக்கம் போயிட்டு இருக்கோம்.
போகிறோம்,
பார்க்கலாம். நம்ம வந்து there is nothing new under the sun அப்படின்னு சொல்லுவாங்களே, அது எல்லாமே பழைய க கோட்பாடுகள் திரும்ப வரும். நீ திரும்ப பெல் பாட்டம் போட்டுட்டு வேற பேர் சொல்லிட்டு பலாசோ பேண்ட் அதுக்கு பேரு.
வந்துட்டே தான் இருக்கும். <laughs> ஆமாம்,
ஆ. அத மாதிரி சொல்லிட்டு அலையிற மாரி பார்ப்போம் அறிவியல் எந்த கோட்பாடு இன்னைக்கு திரும்ப மேல வருது அப்படின்னு.
பார்க்கலாம்.
அ விளக்கமான உரையாடலுக்கு நன்றி சோபனா. நன்றி.
நன்றி சிவா.